Mani Talks நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி திரை விமர்சனத்தை நாம் பார்க்க போகிற படம் விடாமுயற்சி. அஜித்தோடைய படம் ரெண்டு வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கு. இந்த படம் இன்றைக்கி ரிலீஸ் ஆனோடனே ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்கும்போது டிக்கெட் வாங்கிட்டு கவுண்டர்லேருந்து தேட்டருக்குள்ளே நுழையிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. காரணம் என்னென்னா அவ்வளோ யங்ஸ்டர்ஸ், அஜித்தோடைய ரசிகர்கள் தேட்டருக்குள்ளே போய் உக்காந்த உடனே ஆர்ப்பாட்டம், அலப்பறை எல்லாமே ஆரம்பிச்சிருச்சு, கொண்டாட்டமாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த கொண்டாட்டம் படம் பார்க்குற வரைக்கும் ரசிகர்களுக்கு இருந்ததா, படம் முடிஞ்சு வெளியே வரும்போது ரசிகர்களுக்கு இருந்ததா அப்படிங்கிறது இந்த திரை விமர்சனத்தில் நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கணும். சரி, அப்போ இந்த படத்தினுடைய கதை என்ன? அஜர்பைசானில் வந்து அஜித் இருக்காரு, த்ரிஷா இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணமான கபிள்ஸ். ரெண்டு பேரும் சைலண்டாக ஒரு கார் கதவை திறந்து அஜித் ஓட்டுவார், த்ரிஷா வந்து உக்காந்துட்டு வருவாங்க. அப்போ தான் தெரியும் ரெண்டு பேர்த்துக்கும் வந்து டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. அது கிடைக்கிற வரைக்கும் த்ரிஷா வந்து தன்னுடைய அப்பா வீட்டுக்கு போகிறதா அஜித் சொல்லுவாங்க. அஜித் சொல்லுவார், ரோடு வழியாக போனால் வந்து ஒரு நைன் ஹவர்ஸ் ஆகும், நானே ஒன்று ட்ராப் பண்ணுறேன், இது ஒரு லாங் டிரைவ், நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குவாங்கன்னு கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போகக்குள்ள தான் பார்த்தா இவங்க ரெண்டு பேர்த்தினுடைய ஃப்ளாஷ்பேக் இன்டர்கட்டில் வந்துக்கிட்டே இருக்குது. இவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கே த்ரிஷாவை மீட் பண்ணார், ஃபஸ்ட் டே மேக்கப்பில், வெட்டிங் டே மேக்கப்பில் த்ரிஷா எப்படி இருந்தாங்க, அஜித் எப்படி ஃபீல் பண்ணார், அதுக்கு பிறகு அவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான பிரச்சனைகள் வந்தது, அதெல்லாம் சொல்லவே இல்லை. இந்த இன்பிட்வீன் அப்படி வந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் ரோட்டில் போயிட்டே இருப்பாங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்கில் அஜித் நிறுத்திட்டு பெட்ரோல் போடுவார். அப்போ வந்து த்ரிஷா வந்து ரெஸ்ட் ரூம் போகிறேன்னு சொல்லிட்டு அங்கே ஷா ரெஸ்ட் ரூம் போயிட்டு ஷாப்பிங்லாம் போவாங்க. அப்போ ரெஜினா அர்ஜுன் அவங்க ரெண்டு பேரும் கபிள்ஸ் அவங்க வந்திருப்பாங்க. டக்குன்னு ரெண்டு பேரும் தமிழில் பேசணுன்னு ரெஜினாவும் இவங்க த்ரிஷாவும் ஃப்ரெண்ட் ஆகிடுவாங்க. அப்போ உடனே பெட்ரோல்லாம் போட்டு அங்கேருந்து கிளம்புவார் அஜித். கிளம்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா அங்கே ஹம்மர் காரில் ஆர் ஒன் குரூப் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அப்பப்போ சின்ன சின்ன டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே வந்துட்டு இருப்பாங்க. யாரை அஜித்துக்கிட்ட டிஸ்டர்ப் பண்ணி வந்துக்கிட்டே இருப்பாங்க. அஜித் அது பெருசாக கண்டுக்க மாட்டார், போயிட்டே இருப்பார். போயிட்டு இருந்தோம்னா ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வந்து அவரோட வண்டி பிரேக் டவுன் ஆகி நின்றோம், ஒன்றுமே பண்ண முடியாது, எலக்ட்ரானிக்ஸ் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி திறந்து பார்த்துட்டு இருப்பார். அப்போ பார்த்தீங்கன்னா மெல்ல அப்படியே இவங்களுடைய வண்டி வரும், ஹம்மர் வண்டி வரும். ஆரோ அந்த டீமாக இருப்பாங்க. ஒரு சின்ன பயம், ஒரு பதட்டம் உருவாகும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்குள்ள ட்ரக்கில் வந்து அர்ஜுன் ஓட்டிகிட்டு வருவார், அவங்க ஒய்ஃபும் உட்காந்துட்டு வருவாங்க, ரெஜினா உட்காந்துட்டு வருவாங்க. இப்போ வந்தோன்னு பார்த்தீங்கன்னா வேறு வழியே இல்லாத இவர் அர்ஜுனும் அவங்க ரெஜா ரெஜினாவும் என்ன சொல்லுவாங்கன்னா, உங்கள் ஒய்ஃப் வந்து என் கூட அனுப்புங்க, அங்கே பக்கத்தில் வந்து ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, அங்கே அவங்க வெயிட் பண்ணிட்டு நீங்கள் வண்டி ரெடி பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போ இவங்க கிளம்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவர் அஜித் மட்டும் தனியாக இருப்பார். தனியாக இருந்தாலும் ஒரு வண்டி ரிப்பேர் பண்ண வண்டி ரெடி ஆயிரும். இப்போ வந்து அவங்க ஒய்ஃபு வெயிட் பண்ணுறான்னு சொன்னால் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போவார். அங்கே பார்த்தா அவங்க இருக்க மாட்டாங்க. அங்கே வந்து அவர் இங்கிலீஷ்லேயும் தெரிஞ்ச லாங்குவேஜ்லாம் கன்வே பண்ணுவார், அங்கே இருக்க மாட்டாங்க. உடனே வந்து இவர் என்ன பண்ணுவார்னா திரும்ப அங்கேயே சுற்றி சுற்றி வந்துட்டு இருப்பார் ஒய்ஃப் தேடி. அந்த ட்ரக்கு திரும்ப வரும். அந்த ட்ரக்கில் இருந்தால் அர்ஜுன் மட்டும் இருப்பார். அப்போ த்ரிஷாவும் இருக்க மாட்டாங்க, ரெஜினாவும் இருக்க மாட்டாங்க. அர்ஜுனை பிடிச்சி கேட்பார் விரட்டி, அஜித் எங்கே என் ஒய்ஃப் உங்கள்கிட்ட தானே கொடுத்தேன்னு. அப்போ சொல்லுவார், என் லைஃப்லேயும் நான் இது வரைக்கும் பார்க்கவே இல்லை, நீ என்ன நீ ராங்கா வந்து என்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்க அப்படின்னு வந்து அர்ஜுன் சொன்னோன்னா அப்போ தான் வந்து அஜித்துக்கு ஒரு பெரிய ஷாக் ஆகும், தன்னுடைய மனைவி எங்கேயோ கடத்தப்பட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு. இப்போ அஜித் வந்து தன்னுடைய மனைவி த்ரிஷாவை மீட்டாரா, மீட்கிறதுக்கு என்ன கஷ்டப்பட்டாரு அப்படிங்கிறது தான் இந்த படத்தினுடைய கதையை. இந்த படத்தினுடைய கதை வந்து சொன்னோன்னா உங்களுக்கு கொஞ்சம் விறுவிறுப்பாக இருக்கும். இந்த அளவுக்கு இந்த படத்தை நான் இந்த கதையை சொன்னேன் இல்லையா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு, இதில் ஒரு அரை மணி நேரமாக படமாக எடுத்திருந்தாங்கன்னா அந்த படம் வந்து கிரிப்பாக இருந்திருக்கும். இதை வச்சு அந்த படத்தை என்ன பண்ணாங்க, ரெண்டரை மணி நேரம் இழுத்தோம்னா ரெண்டரை மணி நேரம் ரோடு மட்டும் தான் தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது. ரோட்டில் போய்கிட்டே இருக்காங்க, பேசிக்கிட்டே இருக்காங்க, பேசிக்கிட்டே இருக்காங்க. இப்படி தான் படம் மூவ் ஆகுது. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அஜித் அஜித் வந்து ஒரு ரெண்டு மூணு கெட்டப்பில் வருவார். ஃபஸ்ட்டு பார்த்த உடனே வெள்ளை தாடி வச்சுக்கிட்டு ரொம்ப சோகமாக தான் காரில் கிளம்புவார். இன் பிட்வீனில் பார்த்தீங்கன்னா ஒரு வெட்டிங் டே எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மார்ட்டாக ஒரு ரெண்டு மூணு கெட்டப்பில் வருவார். இதெல்லாமே அஜித்துக்கு வந்து இவர் லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, பிரமாதமாக இருக்குது. த்ரிஷா வந்து எதுக்காக தங்கிட்ட வந்து டைவர்ஸ் கேட்டாங்க அப்படின்னு இவரால் அது ஜீர்ணிச்சிக்க முடியாத அந்த ஏக்கத்தையும் அந்த எமோஷனையும் மூஞ்சில தேக்கி வச்சிருப்பாரு. அதை டெலிவரி பண்ணுறதுக்கு எந்த சீனுமே இருக்காது. அஜித்திட்டு வந்து நீங்கள் நல்லா நடிங்க இந்த சீனுன்னு சொன்னால் அந்த சீன் இருக்கணும் இல்லையா, அந்த சீன் எதுவுமே இல்லை. அப்பப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி குழப்பமாகவே கன்ஃபியூஷனாகவே இருப்பார். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பார்க்கும்போது அஜித்துக்கு ஏதோ ஒரு விதமான இந்த படத்தில் மனவியாதி பாதிக்கப்பட்ட கேரக்டருக்கு நடிக்கிறாரா அல்லது இவருக்கு ஏதோ ஒரு மேனியா இருக்கா என்ன நமக்கு ஒரு சின்ன டவுட் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அவர் வந்து அவருடைய லுக்கை வந்து அவர் கிளாரிட்டியாக டைரக்டர் வந்து கன்வே பண்ணி ரிசீவ் பண்ண முடியல ஆக்டிங்கில். அப்புறம் தான் தெரியும் வந்து அஜித்துக்கிட்டையும் ப்ராப்ளம் இல்லை, த்ரிஷாக்கிட்டையும் ப்ராப்ளம் இல்லை. ப்ராப்ளம் எங்கே இருக்குன்னா டைரக்டர் மகிழ் திருமேனிக்கிட்டு இருக்கு. இந்த கதையும் இந்த திரைக்கதையும் அவர் ஒழுங்காக அமைக்காதனால தான். ஏன் சொல்ல வரேன்னா, த்ரிஷா வந்து காணாமல் போயிட்டாங்க, கடத்தப்பட்டாங்க. அதை தேடி தான் வந்து அஜித் போகிறாரு. இவர் ஏற்கனவே த்ரிஷா கூட மீட் பண்ண ஆட்கள்லாம் த்ரிஷா நான் பார்க்கலன்னு சொல்கிறாங்க. இது எந்த படத்தில் நம்ம பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா, இதே த்ரிஷா ஹீரோயினா நடித்து விஷால் நடித்த படம் வந்து சமர்னு ஒரு படம். இந்த படம் மலேசியா சிங்கப்பூரில் எடுத்திருப்பாங்க. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா விஷால் வந்து யாரெல்லாம் மீட் பண்ணாரோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் பயங்கர பில்டப்பாக இருக்கும். அதுக்கு பிறகு அவங்கெல்லாம் அவரை பார்க்கலன்னு சொல்லுவாங்க. விஷாலே விஷாலை தொலைச்சிட்டு தேடுவார் அந்த படத்தில். அது அந்த படத்தினுடைய ஹைலைட்டு. இந்த படத்தில் இவர் வந்து ஒரு தேடுறாரு, யாரை, த்ரிஷாவை தேடுறாரு. தேடும்போது பார்த்தீங்கன்னா அந்த தேடலில் வந்து நமக்கு வந்து ஒரு டெம்ப்ட் இருக்கும் இல்லையா, அந்த டெம்ப்ட் கொஞ்சம் கூட கிடையாது. அவர் வந்து ஒவ்வொரு இடத்தையும் தேடி போக போகும்போது அங்கே த்ரிஷா இல்லைன்னு தெரிஞ்சோன்னா அது நமக்கே தெரியுது, அடுத்து இங்கே தான் போக போகிறோம், அவங்க இந்த பதில் தான் சொல்ல போகிறாங்க அப்படின்னு. அதனால இந்த படத்தில் அஜித்தினுடைய லுக் வைஸ் நல்லா இருந்தாலும், அஜித் நல்ல நடிகராக இருந்தாலுமே அவருக்கு உண்டான கதையவோ அல்லது வந்து அதுக்கு உண்டான திரைக்கதையவோ மகிழ் திருமேனி உருவாக்கி கொடுக்கணும்னு தான் சொல்லணும். இந்த படத்தினுடைய செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா பிச் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, தன்னுடைய ஒய்ஃப் வந்து கடத்தப்பட்டாங்க, அதுக்கு யார் காரணங்கிறத அவர் ஓரளவுக்கு ஐடென்டிஃபை பண்ணிட்டாரு. இதுக்கு மேலே அவங்க ஒய்ஃபை கண்டுபிடிக்கும் போது ஒவ்வொரு இடத்துலையும் ஆக்ஷன் பிளாக் பின்னி எடுத்துருக்கணும். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு ஒரு பெரிய ஃபைட் வரும் நம்ம எதிர்பார்ப்போம், அந்த இடத்துக்கு ஃபைட்டே இருக்காது. இவர் ரெண்டு அடி வாங்கிட்டு வருவார், இல்லைன்னா இவர் ரொம்ப அந்த இடத்துக்கு ஷேமாகி வருவார். நான் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு பார்த்தா, ஃபாரின்ல போய் ஒரு பெரிய ஃபைட் சீக்வன்ஸ் வச்சா பட்ஜெட் அதிகமாக நிற்கிது நினச்சிக்குது, ஃபைட் சீக்வன்ஸ் வைக்கலையோ என்னவோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோ ஆக்ஷன் பிளாக் இருக்க வேண்டிய இடத்துல ஆக்ஷன் பண்ணாத வராது. ஒரே ஒரு இடத்துல ஆரோ வந்து காரில் அவர் டீமை வச்சுக்கிட்டு இவர் வந்து ஒரு ஃபைட் பண்ணுவார். அந்த ஃபைட் சீன் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். எப்படி வந்து அந்த ஆரோ வந்து அதை அவரை வந்து த்ரிஷா எங்கே இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக அவர் அந்த கார்லேயே வச்சு மிரட்டுவார், பயமுறுத்துவார். இது அந்த இடத்துக்கு பேர் கூட ஒரு பெரிய காமெடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேங்க்லேருந்து ஒரு சின்ன கத்தியை வந்து பேனா மாதிரி இருக்கும், அதை சுட்டுவிட்டு வந்திருப்பார். அதை வச்சு வச்சு அவங்கள குத்தி ஒரு ஃபைட் பண்ணுவார். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெரிய மெகா ஹீரோ அஜித்துக்காக உருவாக்கப்பட்ட மாதிரியே தெரியல. கிளைமாக்ஸ் ஃபைட், அந்த கிளைமாக்ஸ் ஃபைட் நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையால சொல்ல நம்ம சென்னையில் இங்கே இருக்கிற பின்னி மில்லில் எடுத்திருந்தாவே அந்த மூடு வந்திருக்கும். அது வந்து எதுக்காக வந்து அங்கே ஃபாரின்ல வச்சு எடுத்தாங்கன்னு தெரியல. இதை வந்து கிளைமாக்ஸை சாதாரணமாக முடிக்கக்கூடாதுன்னு சொல்லி நிறைய லேயர் கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் இப்போ இந்த கதையில் சொன்னால் உங்களுக்கு படம் பார்க்குற கொஞ்சம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டும் போயிடும். அதனால் நீங்கள் வந்து தேட்டரில் போய் பாருங்கள் அதை. இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் ஓம் பிரகாஷ் ஒரு நல்ல கேமராமேன் தான். அவர் என்ன பண்ணுவார், ஃபுல்லாக ரோட்டையே காட்டிட்டு இருக்கும்போது ஒரு ரோ லோ அங்கல்ல வச்சு ரோடை நல்லா காட்டுறாரு. நல்ல ஸ்கையு, பெரிய பிரம்மாண்டமான இடம், எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லை. கேமரா எப்படி வச்சாலும் அழகாக தான் தெரிய போகுது. அந்த இடத்துக்கு அஜித் வந்து நின்னா பிரம்மாண்டமாக தான் தெரிய போகுது. ஒரு கேமராமேனுக்கு உண்டான இடம் அவர் வந்து ச்சே இந்த இடத்துல அசத்திட்டான்னு சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இவர் மியூசிக் டைரக்டர் அனிருத், அவருக்கு உண்டான ஸ்பேஸும் பெருசாக இல்லை. நிறைய இடத்துல அவர் மியூசிக் போட்டு டைலாக் டிஸ்டர்ப் தான் பண்ணியிருக்காரு. அங்கங்கே அஜய் அவர் அவருடைய மியூசிக் வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த படத்தில் வந்து மெயினாக நம்ம வந்து ச்சே அசத்திட்டான்னு சொல்லக்கூடியது அர்ஜுன் தான். அர்ஜுனுடைய ஃபிட்டு, அவருடைய ஆக்டிங் எல்லாமே ரொம்ப அமேசிங்காக இருக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அவருக்கான பேக் ஸ்டோரி வந்து அது அது வந்து பேக் ஸ்டோரி வந்து ரொம்ப நம்ம தமிழ் சினிமாவுக்கு அது வந்து தேவையில்லாதது. அவ்வளோ ஒரு சைக்கோ கொலைகாரன், சைக்கோ கொலைகாரி ரெஜினா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டோம். பட் இருந்தாலும் இந்த கதைக்கு அது தேவையில்லை. இதுமாரி நிறைய தேவையில்லாத விஷயங்களை ஒதுக்கிட்டு இந்த படத்தை இன்னும் சிறுசாக்கி இருந்தாங்கன்னா இந்த படம் இன்னும் பெருசாக இருக்கும். Mani Talks நேயர்களே, இந்த ரிவ்யூ ரொம்ப ஜென்யூனான ரிவ்யூ. மொத்தம் பத்து ஆர்டிஸ்ட் தான் அந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. அதுக்கும் காரணம் பட்ஜெட்டாக என்னன்னு தெரியல. அந்த பத்து ஆர்டிஸ்ட் வந்து இந்த கதைக்குள்ளே சுரிய உள்ளே நுழைச்சிருக்காங்க, அவ்வளோதான். இந்த படத்தில் த்ரிஷாவை தேடி போகும்போது கயல் எங்க கயல் எங்கன்னு சொல்லிட்டு ஆரவை அர்ஜுன் எல்லாத்தையும் போட்டு அவர் அடித்து கேட்டுகிட்டே இருப்பார். அப்போ அவங்க எல்லாம் சொல்லுவாங்க, அவன் நரகத்தில் இருக்கா, அவனால் கண்டுபிடிக்க முடியாது, அவன் நரகத்தில் இருக்கா, அவனால் கண்டுபிடிக்க முடியாது. இதை வந்து படம் பார்க்கும்போது அவர் சிம்பாலிக்காக யாரையோ வந்து சொல்கிற மாதிரியான ஒரு ஃபீல் தான் படம் பார்க்கும்போது நமக்கு இருக்குது. இந்த ரிவ்யூ நீங்கள் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.